வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் சொல்ற ஒரு மிகப்பெரிய ஆலோசனை அப்படிதான். உங்க அம்மா அப்பாவை யாரு முன்னாடியும் கை கட்டி நிக்கிறதுக்கு நீங்க வைக்கவே கூடாது, விடவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். உங்க அப்பா உங்களால உங்க அப்பா கண்ணீர் வடிக்க கூடாது. உங்களுக்காக உங்க அப்பா யார்ட்டையும் திட்டு வாங்க கூடாது. நீங்க உங்க அம்மா அப்பாவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வைக்கிறது மாதிரி ஒரு அவமானம் வேற எதுவுமே இல்லை. உங்க அப்பா அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற பரிசு இதுவா? இதுவா உங்க பரிசு? சில பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசித்து காதலிச்ச உடனே அவன் அவனை அடையணும், அந்த அந்த பையனை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்றக்காக போய் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைஞ்சிடறாங்க. உடனே போலீஸ்காரர் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிடுறாங்க. சில அம்மா அப்பா வெட்கப்பட்டு போய் நிக்கிறாங்க. போய் அப்போ உங்க அம்மா அப்பாவை நீங்க அவமானப்படுத்தலாமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழலாமா? தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. உங்களால உங்க அம்மா அப்பா வருத்தப்படவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். நானும் என்னுடைய அம்மாவையும் எங்க அப்பாவையும் ஒரு நாள் கூட கண்ணீர் வடிக்க வச்சதே இல்லை. கர்த்தர் என்னை நன்றாக கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களால உங்க அம்மா அப்பா என்ன பண்ணக்கூடாது? கண்ணீர் வடிக்க கூடாது. அது
ரூபாய் உனக்கு கடன் தருவேன், ஒரு நாள் தான் தருவேன். ஆமென். பத்தாயிரம் ரூபாய் உனக்கு நான் கடன் தருவேன், ஒரு நாள் தான் தருவேன். ஆனா இயேசு உனக்கு தந்தா காலம் முழுவதும் நீ சந்தோஷமா இருப்ப. நான் சொல்ல சரிதானா பிரதர்? உனக்கு நான் உதவி செய்யலாம், ஒரு நாள் தான் செய்வேன். உனக்கு ஒரு சட்டை வாங்கி தருவேன், ஒரு நாள் தான். உனக்கு ஒரு பேண்ட் வாங்கி தருவேன், ஒரு நாள் தான். உனக்கு ஒரு வேலை எடுத்து தருவேன், ஒரு நாள் தான் என்னால முடியும். ஆனா காலம் முழுவதும் நீ நல்லா இருக்கணும் நான் நினைச்சா காலம் முழுவதும் வாழ வைக்கிற ஒரு தெய்வத்தை உனக்கு சொல்லணும். அதுதான் சுவிசேஷம். எந்த கண்ட்ரியில நீ இருந்தாலும் இயேசுவை பத்தி சொல்லணும். ஊழியம் வேண்டாம் நீ சொல்லுகிறேன்னா எங்கேயோ தப்பு நடக்குன்னு அர்த்தம். <laughs> ரலேலியா சொல்ல பார்க்கலாம். நம்ம வாயில என்ன இருக்கணும் சொல்லுங்க மக்களே? இயேசுவின் சுவிசேஷம். அப்ப மத்தவங்க சந்தோஷமா இருக்கணும்.
உண்மைதான் பாஸ்டர், நான் தான் எல்லா கிருபையும் இழந்து வந்து நிற்கிறேன். ஆண்டவர் எனக்கு நிறைய கிருபை கொடுத்தாரு, எல்லாத்தையும் நான் ஜெயிச்சிட்டேன் பாஸ்டர். ஆனா இந்த ஒன்னை மட்டும் என்னால ஜெயிக்க முடியல. ஓ ஹalleluya. இந்த காரியத்துல நீ விழுந்ததற்கு பிறகு உன் வாழ்க்கையில ஒன்னொன்னா நீ இழந்துட்டு இருக்கிற, ஒன்னொன்னா நீ இழந்துட்டு இருக்கிற. உனக்கு எல்லாமே உன்னை பார்த்து நிறைய பேர் பரிதாபப்படுறாங்க. ஓ நீ ஜெபிக்கிறவனாச்சே, உனக்கு ஏன் இப்படி நடக்குது? நீ சர்ச்சுக்கு வர்றவனாச்சே, உனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நிறைய பேர் உங்களை பார்த்து பரிதாபப்படுறாங்க. ஆனா உனக்கு மட்டும்தான் தெரியும், இல்ல இல்ல நான் சரியில்லை, என் ஆண்டவருக்கு விரோதமா நான் தப்பு பண்ணிட்டு இருக்கிறேன், நான் பொல்லாததை யோசிக்கிறேன். இப்பொழுது கைகளை எல்லாரும் உயர்த்தி கர்த்தாவே என்னை தூக்கி எடும் ஆண்டவரேன்னு சத்தமா நீங்க ஜெபம் பண்ணுங்க. இப்போ ஆண்டவரிடத்துல கேளுங்க, ராஜா என்னிடத்திலிருந்து அந்த சக்தியை முழுவதுமாய் எடுத்து போடுவீராக. உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை இப்பொழுது தேவனுடைய மகிமை ரத்தம் என் மேல இறங்கட்டும். என்னை காப்பாற்றுகிற கர்த்தர்.
உன்னை நம்பி வந்தோர்கள் யாரும் என்றும் ஏமாந்த கதையில்லையே. உன்னை தாயென்று தினம் போற்றும் நெஞ்சில் ஒரு துளியேனும் துயரில்லையே.
உன்னை நம்பி வந்தோர்கள் யாரும் எங்கும் ஏமாந்த கதையில்லையே. உன்னை தாயென்று தினம் போற்றும் நெஞ்சில் ஒரு துளியேனும் துயரில்லையே. விடியாத வாழ்வில் விடி வெள்ளியாக, விடியாத வாழ்வில் விடி வெள்ளியாக விளங்கும் என் தாயே உன் தயவானதாலே ஆரோக்கிய தாய்.
ஒரு போதகனாக, ஒரு தகப்பனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், வசனத்தை விட்டு மாத்திரம் விலகாதீர்கள். எவ்வளவு கடினமாய் நம்மை எச்சரித்தாலும், எவ்வளவு கடினமாக உங்களை எச்சரிக்கிறவர்கள் இருந்தாலும், அவர்களுக்கு உங்கள் தலையை விலக்காதீர்கள். அவர்களுக்கு உங்கள் தலையை கொடுங்கள். இந்த கடைசி காலத்தில் சாத்தான் அநேக போதகர்களை எழுப்பி வசனத்தை விட்டு உங்களை விலக்குகிறான். சபைக்குள்ளதான் நீங்கள் இருப்பீர்கள், ஆனால் உங்களை வசனத்தை விட்டு அவன் விலக்கி விடுகிறான். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், நான் பெரிய சபையில் இருக்கிறேன், நான் பெரிய கூட்டத்தில் இருக்கிறேன் என்று. ஆனால் அந்த பெரும் கூட்டத்திலோ, ஆனால் அந்த பெரும் சபையிலோ உங்களை வசனம் நடத்துகிறதா அல்லது கட்டுக்கதை நடத்துகிறதா என்று சற்று சிந்தியுங்கள். ஆசீர்வாதமான சபைக்கு நீ போகாதே. உன்னை எந்த இடத்தில் வசனம் நடத்துகிறதோ அங்கே நீ போ. உன் ஆண்டவராகிய நான் சீக்கிரத்தில் வரப்போகிறேன். எனவே பிள்ளையே, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். நான் வரப்போகிறேன். அவனவன் கிரியைக்கு தக்கதாக நான் பலனளிப்பேன்.
பெற்றுத்தர வேண்டுவோம். கோடானு கோடி பேர் கூடி வரும் வேளைநகர் தாயாம் ஆரோக்கிய அன்னையிடம் உடலின் நோய் நீங்க, உள்ளத்தின் கஷ்டங்கள் நீங்க, நம் மனதில் உள்ள அனைத்து வேண்டுதல்கள் நிறைவேறவும், அன்னையின் திருக்கொடி உயர நம் வாழ்வும் உயரும் என்ற நம்பிக்கையோடு வேண்டி வணங்குவோம் வாரீர்.